ஒரு பாட்டு
ஒரு பாட்டு.
நெஞ்சென்னும் பொன்வண்டு உனதறி போதில் உன் சீராம் தெளிவேனுண்டு அமர்ந்தர வேண்டி
நின் பாலதுவே ஏந்திட வேண்டும் இது என்றொன்னும் அந்த இல்லாது இனி மற்றொன்று காட்டி மயக்கிடலே.
மயக்கம் இருவனை வள்ளியில் போன்று மதிமயங்கி தயக்கம் பிறவியல் தோன்றிய என்னை
துயரகற்றி உயர்கொண்டு வரும் ராமானுசா என்னதை உன்னை உன்னை நயமக்கம் இருக்குது என்பர் நல்லவர் என்று நைந்து
ஐயம் மனந்தும் குணங்களை உண்ணி என் ஆயிரந்த என் ஐயன் ராமானுசன் என்றழைக்கம்
அறிவினையேன் கையம் தொழும் கங்கருதிடம் காண கடல் உடையோர் வையமிதனில் உன் வன்மையன்பால் என் வளர்ந்ததுவே.
வெங்கோபமடங்கள் வந்தாய்.
स्वाध्याय प्रवचने समस्वाध्याय प्रवचने பிராமணாः சம்மர்ஷினः
பிராணாவாபோ நமாபோ சமாப சம்ராணாபோ விராடாப ஸ்வராடாப சர்வா தேவதாபோ பூர்புவஸ்ஸுவராபவோ.
பட்டர் சொன்னவாடல் சீர்வழி செந்தமிழ் வண்ணார் தீவின யாதுமிலரே பகவதிலங்கமே வித்தே அன்பினால் அனுமன் வந்தே ஆசையினை என்னினால் முருகையும் கெட்டே என்னுடைய நெஞ்சமென்னும் அன்பினால் யார் நீர் கொண்டு ஆட்டுவன் அடியனேரே. வானோர் ஈயுமாலெம்பிரானார்க்கே என்னுடைய சொற்கள் என்னும் தூயமாமாலை கொண்டு சூட்டுவன் தொன்றனேனே. ஓர் வாயினால் வீசியவற்றை புவன் தங்கோட்டு துவங்கோன் கோட்டிலை ஆடினை
அத்யந்த அதிசய சுபபிரதார சித்தியர்த்தம் ஆதித்ய காமயமானः துப்யமஹம் சம்பிரததே.
அபாத்முच्यते ரஜோ பூமிः
தேவதேவஸ்ய பகவதோ வாசுதேவஸ்ய ஸ்ரீ சீதா லக்ஷ்மண ஹனுமத் சமேத ரகுநந்தன சுவாமினः ராஜராஷ்டிராபிவிருத்தியர்த்தம் அஸ்ய ஆலயஸ்ய நித்ய நைமித்திகானஹம் காம்யானாம் சர்வேஷாம் கர்மணாம் न्यूनातिरेक பிராயশ্চিத்தஹர்த்தம் த்ரிதினாத்மிக பவித்ரோத்சவ கர்மணி திருத்தீயோத்சவே அவபிருத ஸ்நான முகூர்த்த சுப முகூர்த்தோஸ்தி பவந்தோ மகாந்தோ அனுகிருண்ணந்து.
இந்த ஓசூர் மாநகரத்தில் சீதா லக்ஷ்மண ஹனுமத் சமேதராக எழுந்தருளி இங்கிருக்கிற மக்களுக்கு அருள்பாலித்து வரும் நேதாஜி ரோடு ராமர் கோவில் ஸ்ரீ கோதண்டராம சுவாமிக்கு தற்பொழுது 3 தினங்களாக பவித்ரோத்சவம் எனப்படும் உற்சவம் நடைபெற்று சற்று முன் அந்நகரத்தில் நம் ராமனுக்காக ஏற்படுத்தப்பட்ட ராமையா பாவி புஷ்கரணியில் திருக்குளத்தில் தீர்த்தவாரி நடைபெற்றது. இப்பவித்ரோத்சவம் என்பது ஒவ்வொரு திருக்கோவில்களிலும் அந்தந்த கோவில்களின் ஆகம முறைப்படி நடைபெறும் பவித்ரோத்சவமானது வருடம் 365 நாட்கள் நடைபெறும் பூஜை முறைகளில் அவ்வப்போது தவிர்க்க முடியாததாக ஏற்படும் நியூன அதிரேகம் எனப்படும் குறை நிறைகளை போக்குவதற்காக பவித்ரோத்சவம் கடைபிடிக்கப்படுகிறது. அவ்விதமாக கடந்த 4 வேளை இன்றுடன் சேர்த்து 5 வேளையாக வேளைக்கு 90 முறை பூஜைகள், 90 ஆராதனம் எனப்படும் பூஜைகள் அனுஷ்டிக்கப்பட்டு 4 வேளைகளிலும் 360 பூஜைகள் செய்யப்பட்டு இன்று நிறைவு வேளையான இன்று காலை 5 பூஜைகளும் 5 வேளைகளில் அதற்கு உண்டான உரிய வேள்வியான ஹோமமும் நடைபெற்று பூர்ணாகுதி நடைபெற இருக்கிறது. சற்று முன் இந்த ராமையா பாவியில் நடைபெற்ற தீர்த்தவாரியுடன் அவபிரதம் எனப்படும் இப்பவித்ரோத்சவம் தற்பொழுது வரை நிறைவு பெற்றுள்ளது. இதன் தொடர்ச்சியாக சற்று நேரம் கழித்து மகா பூர்ணாகுதி, கும்ப பிரதட்சணம், மகா நிவேதனம், சாற்றுமுறை இவற்றுடன் பவித்ரோத்சவம் நிறைவு பெறுகிறது. அடுத்தபடியாக இன்று மாலை பிளவோத்சவம் எனப்படும் தெப்ப உற்சவம் ராமையா பாவியில் நடைபெற இருக்கிறது. அதாவது இந்த தெப்போத்சவம் என்பது இரண்டு காரணங்களுக்காக நடைபெறுகிறது. இத்திருக்கோவிலில் மகா சம்பிரோக்ஷணம் கடந்த ஓராண்டுக்கு முன்னதாக ஆவணி மாதம் உத்திராட நட்சத்திரத்தன்று நடைபெற்றது. அதை நினைவு கூறும் வண்ணம் அந்த உத்திராட நட்சத்திரமான இன்று சம்பத்சரோத்சவமும் பிளவோத்சவம் எனப்படும் தெப்போத்சவமும் நடைபெற இருக்கிறது. மிக சிறப்பாக உடனிருந்து ஒவ்வொரு செயலையும் கண்காணித்து இதை ஒருங்கிணைத்த இப்பகுதி பாராளுமன்ற உறுப்பினர் உயர் திரு கோபிநாத் அவர்கள் சிறப்பாக இந்த ஏற்பாடுகளை செய்துள்ளார். எனவே பக்தர்கள் அனைவரும் தவறாது இன்று மாலை தெப்போத்சவத்தில் கலந்து கொண்டு ஸ்ரீ கோதண்டராமபிரானின் அருளை பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஜெய் ஸ்ரீராம்.
எல்லாரும் கூடி அழைக்கவும் நான் உலகந்த
ஆஞ்சிநேயர் நல்லே கடாரத்தில் போரிக்க வைத்தேன் வாய்த்த பகல் மணி வண்ணா வஞ்சனமான நீவாரா
வந்த கடியதகரமுனைக்கு வந்தவன் பேர்நாள் கொஞ்ச வாய் உலகத்தவிரானே
செங்கை நீரும் ஆஜிகையும் நாடு சாந்தும் அர்ச்சனமும் கொண்டு வைத்தேன் அழகனே நீராடவாரா
அக்காலம் பாலில் கடந்து சொப்பனா சொத்து வைத்த தென்னூர் நம்பி
சிவனும் பேசித்திருப்பர் சொப்பல நீராட வேண்டும் சோத்தம்பிரான் இங்கே
இளம் வெள்ளைகளை இழப்பே விழித்து கடகண்டையும்
என்பதுதான் பிறர் முன்னே
வாலோரை கட்டி
நம்பி.
दश एकादश द्वादश। ओम பகவதே வாசுதேவாய. இதம் விஷ்ணுர்விசக்ரமே த்ரேதானி ததே பதம் சமூடமஸ்ய பாகம் சுரே த்ரீணி பதானி சக்ரமே விஷ்ணுர்கோபாதாभ्यः ததோ தர்மாணி தாரயன்
சயல்யः சகா தத்விஷ்ணோ பரமம் பதம் சதா பஷ்யந்தி சூரயः திவேவ சக்ஷுராதரம் தத்திப்ராசோ விமன்யவோ யாகிருவாகும் சஸ்ய விந்ததே.
விஷ்ணோர
பரமம்.
लक्ष्मीर्मेणस्यतां त्वां वृणे। आदित्यवर्णे तपसोऽधिजातो वनस्पतिस्थो वृक्षो बिल्वः। तस्य फलानि तपसा नुदन्तु मायान्तरायाश्च भाग्यात् लक्ष्मी। उपैतु मां देव सह कीर्तिश्च मणिना सह। प्रादुर्भूतोऽस्मि राष्ट्रेऽस्मिन् कीर्तिमृत्यं ददातु मे। तृप्तिवाचामलां ज्येष्ठां लक्ष्मीर्नाशयाम्यहम्। अभूतिसमृद्धिं च सर्वान् निर्णुत मे गृहात्। मनसः काममागोरिं मातः सत्यमधीमहि। पशूनां रूपमन्यस्य मयि श्रीश्वेदान्यशः। कर्दमेन प्रिया पूजा मयि सम्भव दत्तमा। श्रियं वासय मे कुले मातरं पद्ममालिनीम्। आपसृजन्तु जिज्ञानजिह्वे तव च मे गृहे। विशदेवीं मातर श्रियं वासय मे कुले। आर्द्रां यत्करिणीं यष्टिं पिङ्गलां पद्ममालिनीम्।